உலக பல்கலைக்கழகங்களுக்கான தரவரிசை பட்டியலில் இந்தியாவின் நிலை என்ன, தமிழ்நாடு பல்கலைக்கழகங்கள் எந்த இடத்தில் உள்ளன என்பதை வரைகலை மூலமாக விளக்குகிறார் சிறப்பு செய்தியாளர் அபிநயா.
உலக அளவுல கல்வி நிறுவனங்களோட தரவரிசை வெளியாக இருக்கு. QS என்ற அந்த அமைப்பு இந்த தரவரிசையை வெளியிடுறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் இது கவனம் பெறக்கூடிய ஒரு தரவரிசையாக பார்க்கப்படுது. அதுல இந்த ஆண்டு என்ன நடந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுல முதலாவதாக டாப் 5, உலகத்திலேயே டாப் 5 இன்ஸ்டிடியூஷன்ஸ் எது அப்படின்ற அந்த பட்டியலை தான் நம்ம இப்போ பார்க்கிறோம். மாசச்சூட்ஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி அமெரிக்காவில் இருக்கு. இவங்க தான் 100 மதிப்பெண்களோட முதலிடத்துல இருக்காங்க. கடந்த பல ஆண்டுகளாகவே இந்த கல்வி நிறுவனம் முதலிடத்துல இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. அடுத்ததாக இங்கிலாந்தை சேர்ந்த இம்பீரியல் கல்லூரி, அதாவது இம்பீரியல் காலேஜ் லண்டன் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. அந்த கல்லூரி தான் இரண்டாவது இடம், 99.4 மதிப்பெண்களோட இரண்டாவது இடத்துல இருக்காங்க. ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகம் அமெரிக்காவை சேர்ந்தது 98.9 மதிப்பெண்களோட மூன்றாவது இடத்துலையும், ஆக்ஸ்போர்ட் இங்கிலாந்தை சேர்ந்த யூனிவர்சிட்டி ஆஃப் ஆக்ஸ்போர்ட் அது 97.9 மதிப்பெண்களோட நான்காவது இடத்துல, அமெரிக்கா சேர்ந்த ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் இது 97.7 மதிப்பெண்களோட ஐந்தாவது இடத்துல இருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. மற்ற நாடுகளை பொறுத்த வரைக்கும் சுவிட்சர்லாந்து, அதே மாதிரி சிங்கப்பூர் நேஷனல் யூனிவர்சிட்டி ஆஃப் சிங்கப்பூர் இவங்கெல்லாம் டாப் 10க்குள்ள இடம் பெற்றிருக்காங்க அப்படின்றதையும் பார்க்க முடியுது. அடுத்ததாக இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவினுடைய IIT Delhi வந்தது இந்த டாப் ரேங்கிங்ல முதலிடத்துல இந்த ஆண்டுல இருக்காங்க. 123வது இடம். அவங்க 2025 150வது இடத்துல இருந்தாங்க. இப்போ அவங்க முன்னேறி வந்திருக்காங்க. அடுத்ததாக 129வது இடத்துல IIT Bombay இடம் பெற்றிருக்காங்க. ஆனா 2025 118வது இடத்துல இருந்தாங்க. அதுல இருந்து இப்போ கீழே இறங்கியிருக்காங்க. IIT மெட்ராஸை பொறுத்த வரைக்கும் இந்த மிகப்பெரியதாக இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. 2025 227வது இடத்துல இருந்தவங்க 47 இடங்கள் முன்னேறி 180வது இடத்துக்கு வந்திருக்காங்க. இது ஒரு முக்கியமான அதிகமான ஒரு முன்னேற்றம் அப்படின்னு பார்க்கப்படுது. IIT கரக்பூரை பொறுத்த வரைக்கும் 222வது இடத்துல இருந்து 215வது இடத்திற்கு முன்னேறிருக்காங்க. இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய IISc Bangalore அப்படின்னு சொல்லுவாங்க. அது 211வது இடத்துல இருந்து 219வது இடத்திற்கு இறங்கியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. இந்த மதிப்பெண்களை எடுத்துக்கிட்டோம்னா முதலிடத்துல இருக்கிற நிறுவனங்களுக்கும் இந்த நிறுவனங்களுக்குமான அந்த மதிப்பெண் வித்தியாசம் அதிக அளவுல இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. 65 மதிப்பெண்கள் என்பதுதான் இந்தியாவுடைய முதல் கல்வி நிறுவனத்தோட முதல் மதிப்பெண்ணாகவே இருக்கு. அந்த வித்தியாசம் அதிகமா இருக்கிறது வந்து முக்கியமா கவனிக்க வேண்டியதாக இருக்கு. அடுத்ததாக ரீஜன் வைஸா நம்ம பார்க்கும்போது ஆசியா தான் முதல் இடத்துல இருக்கு. அதாவது 1503 கல்வி நிறுவனங்கள் இந்த டாப் ரேங்கிங்ல இடம்பெற்றிருக்காங்க. அதுல ஆசியாவை சேர்ந்த 565 கல்வி நிறுவனங்கள் இடம்பெற்றிருக்கு. ஐரோப்பாவை சேர்ந்த 487 கல்வி நிறுவனங்களும் அமெரிக்காவை சேர்ந்த 358 கல்வி நிறுவனங்களும் இந்த டாப் ரேங்கிங்ல இடம்பெற்றிருக்காங்க. ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் 47, ஓசியானியா மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் 44 கல்வி நிறுவனங்கள் இடம்பெற்றிருக்காங்க. அடுத்ததாக நாடு வாரியாக எவ்வளவு கல்வி நிறுவனங்கள் என்ற அடிப்படையில் பார்க்கும்பொழுது அமெரிக்கா 192 இடங்களோட முதலிடத்திலையும், இங்கிலாந்து 90 இடங்களோட இரண்டாவது இடத்திலையும், சீனா 72 கல்வி நிறுவனங்களோட மூன்றாவது இடத்திலையும், இந்தியா 54 கல்வி நிறுவனங்களோட நான்காவது இடத்துலையும் இருக்கு.
ஜெர்மனியை பொறுத்த வரைக்கும் 48 கல்வி நிறுவனங்களோட 5வது இடத்துல இருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இதற்கு முந்தைய ஆண்டுல 48 என்ற அந்த எண்ணிக்கையிலிருந்து இப்போ 54ஆக அதிகமாக இருக்கு அந்த கல்வி நிறுவனங்கள் இடம்பெற்றிருப்பது என்பது. இன்னமும் ரிசர்ச் சார்ந்த விஷயங்கள்லையும் சர்வதேச மாணவர்கள் இங்க வந்து படிக்கிறத ப்ரிஃபரன்ஸை அதிகப்படுத்துறது என்ற அடிப்படையிலையும் இந்தியா இன்னும் அதிகமாக முன்னேற வேண்டியிருக்கு. அந்த அடிப்படையில தான் டாப் 100 பல்கலைக்கழகம் அப்படின்ற அந்த இடத்துல இந்திய நிறுவனங்கள் இல்லை அப்படின்றது ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமாகவும் பார்க்கப்படுது.